நமக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் யாருன்னா நம்மளாக தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மற்றவங்கள காரணம் சொல்லிகிட்டே இருப்போம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு நோய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உடம்புல ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்குது. அந்த நோய்களுக்கு நம்ம என்ன காரணங்களை வேணால் சொல்லலாம். இதனால் வந்துச்சு, அதனால் வந்துச்சு, இந்த மருந்தோட சைடு எஃபெக்ட்னால வந்துச்சு. அதே போல் ஏதோ ஒன்று நம்ம சொன்னாலுமே என்ன அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் யாருன்னா நம்மளாக தான் இருப்போம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும், இப்போ எடுத்துக்காட்டு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்துமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அச்சுன்னு தும்முது. அந்த தும்முறது ஒரு நோயின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கு சளி பிடிக்கிறது ஒரு நோயின்னு நினச்சிக்கிறாங்க. காய்ச்சல் ஒரு நோய். இப்படியே என்னென்னா அடிப்படையிலேருந்தே தவறு செஞ்சு வந்து ஒரு குழந்தை பெருசாகும்போது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வரும். இப்போ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா அந்த மருந்துகள்னால் அப்படி ஆச்சு, இல்லை இந்த மாதிரி நடைமுறைகள்னால் இப்படி ஆச்சு, இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலை அப்படி ஆச்சு, நம்ம என்னென்னமோ சொல்லுவோம். ஆனால் அது அடிப்படை அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்மளாக தான் இருப்போம். நம்ம அப்படி சரியில்லாதனால தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த மருந்துகளை கொடுத்துருப்போம். இது மாதிரி என்ன எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் நம்மளாக தான் இருப்போம். எந்த ஒரு நபர் இந்த இதுக்கு அடிப்படை காரணம் நான் தான் இல்லை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நபர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ, அதை அந்த மனநிலை கொண்டு வர மாட்டாரோ, கடைசி வரைக்கும் ஒரு நோயாளியாகவே தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு நோய்க்கு காரணமே அதுதான். ஒரு ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கிட்டார் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு காரணம் அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, அந்த காரணத்துக்கு நான் தான் அடிப்படையாக இருக்கிறேன் அப்படிங்கிறது எப்போ அவர் உணரலையோ அதிலிருந்து அவர் வெளியே வர மாட்டார். அப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம செஞ்ச தவறுகளுக்கு எல்லாமே காரணம் நம்ம தான், நம்மளாக தான் அடிப்படையாக இருப்போம். ஒரு மனிதனுக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நோய் வந்து அவன் செஞ்ச தவறுனால வந்திருக்கும். அதே சமயம் சோதனையாக கொடுக்கப்படும். சோதனை அப்படிங்கிறது அவன்கிட்ட சில குணங்கள் மாற்றப்பட வேண்டியது இருக்கும், அவனுக்கு சில பணிவுகள் ஏற்பட வேண்டியது இருக்கும், பொறுமை. அதுக்காக இறைவன் பொருள் என்னன்னு சொன்னால் ஒரு நோய் வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு காரணமும் அவனாகவே தான் இருப்பான். அப்பயும் ஒன்று தன் தன்னால் தானே செஞ்சுக்கிறது. அதே சமயம் என்னென்னா எண்ணங்கள்னால் வரக்கூடியது. இப்போது நம்ம இருக்கிறோம், ஒருத்தரை பார்த்து தவறான எண்ணம் நினைக்கிறோம், அந்த எண்ணங்களின் காரணமாகவும் நம்ம உடம்பு நமக்கு சோதனைகள் வரும், வேதனைகள் வரும். அதே போல் என்னென்னா நம்முடைய செயல்கள்னால. அப்போ ரெண்டு விஷயம், ஒன்று என்ன அப்படின்னா நம்முடைய தீய எண்ணங்கள், தீய செயல்கள், இதன் காரணம் என்ன ஆகுதுன்னு சொன்னால் நம்ம பிரச்சனைக்கு உள்ளாகிறோம். அப்போ என்னென்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு அடிப்படை காரணம் நான் தான் அப்படின்னு எப்போ உணர்றோமோ அப்போ தான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த நிலையிலிருந்து என்னன்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு நம்ம விளக்கு கிடைக்கும். அது அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எதுக்குமே நான் காரணம் இல்லை அப்படிங்கும்போது எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பெருமையை விட மாட்டானோ, பெருமையை விட்டுட்டு எப்போ என்னன்னு சொன்னால் பணிவின் பக்கம், பொறுமையின் பக்கம், நல்ல எண்ணங்களின் பக்கம் வரமாட்டானோ அது வரையும் அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. இப்போ நீங்கள் எந்த பிரச்சனைகள், எந்த நோய்கள் எது எடுத்துட்டாலும் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் நம்மளாக தான் இருப்போம். அதை நம்ம நான் தான் அது காரணங்கள் உணராத வரைக்கும் என்ன ஆகுதுன்னு சொன்னால் நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியாது. இப்போ யார் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம கரங்களால் தேடிக்கிட்டது தான். அது நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். இப்போ மழையில் நனைகிறோம், மழையில் நனைஞ்சனால சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி உணவுப் பொருள் சாப்பிட்டேன் அதனால எனக்கு இதாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இயற்கையில் இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. இயற்கையில் எந்த தவறும் கிடையாது. இப்போ மழையில் எந்த பிரச்சனையும் இல்லை. மழை மழை அப்படிங்கிறது இறை பாக்கியம். அந்த இறை பாக்கியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடம்புல என்னன்னு சொன்னால் ஆரோக்கியம் இல்லை. இல்லை என்னன்னு சொன்னால் நம்முடைய தவறுகள் நமக்குள்ளே இருப்பதன் காரணமாக சளி பிடிக்குதே தவிர உடம்பு சரியில்லாமல் போகுது. மழையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்றோம், அந்த உணவுப் பொருள் சாப்பிட்டு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருதுன்னு சொன்னோம்னா உணவுகளில் எந்த குறையும் இல்லை, குறை நம்மள்ட்ட தான் இருக்குது. அதே போலனா ஒரு மனிதர்கிட்ட பழகுறோம், அந்த மனிதர் வந்து நமக்கு ஒத்துக்கலை அப்படிங்கும்போது என்னென்னு சொன்னால் அதற்கு காரணம் என்ன, நானாகத்தான் இருக்கிறேன். அதுக்கு அடிப்படை காரணம் நானா. இந்த யார் எந்த ஒரு மனிதர் இந்த அடிப்படை நான் தான், இதற்கு மூல காரணம் நான் தாங்கிறத உணரவில்லையோ அவர் என்னன்னு சொன்னால் வந்துட்டு தொடர்ச்சியாக எந்த ஒரு விஷயத்திலிருந்து என்னன்னு சொன்னால் வெற்றி அடைய முடியாது. அதே போல் என்னென்னு சொன்னால் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலும் என்னென்னு சொன்னால் அதை உணராத வரை அதிலிருந்து வெளியே வரவே முடியாது. இப்போ எல்லாம் நம்ம கரங்களால் தேடிக்கிட்டது தான். இப்போ நம்ம வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள், நோய்கள், சிரமங்கள் இருக்கிறோமோ, என்னென்ன சிக்கல்கள், அதுக்கு காரணம் யார், நம்மளாக தான் இருக்கிறோம். எப்போ அந்த நான் தாங்கிற நம்ம உணர்றோமோ அப்போ நமக்கு ஒரு பணிவு வரும். அந்த பணிவில் என்னென்னு சொன்னால் ஒரு பொ பொறுமை கிடைக்கும். அந்த பொறுமையில் என்னென்னு சொன்னால் ஒரு விளக்கம் கிடைக்கும். அந்த விளக்கத்தை என்ன ஆகும்னு சொன்னால் அதை எப்படி சால்வ் பண்ணணுங்கிற ஒரு வழிகாட்டல் நமக்கு கிடைக்கும். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்ம பெருமையை விட்டுட்டு பொறாமையை விட்டுட்டு நமக்கு ஒரு பிரச்சனை வருதுங்கும் போது மற்றவங்க மேலே பழி போடுறதோ இல்லை வேற ஒரு விஷயத்து மீது காரணம் காட்டுறதோ அதெல்லாம் இல்லாமல் அடிப்படை காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி எப்போ உணர்றோமோ என்னன்னு சொன்னால் நம்ம அதிலிருந்து வெளியே வரலாம். பொதுவாக என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இயற்கை மருத்துவங்கள்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த நோய்க்கு காரணம் யாருன்னு சொன்னால் நம்மளை தான் சொல்லும். இதே ரசாயன ம மருத்துவம் என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னால் இந்த நோய்க்கு காரணம் நீ எல்லாம் இல்லைப்பா, வெளியிருந்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இயற்கையான முறையில் என்னன்னு சொன்னால் எல்லா இதுக்கும் நம்ம தான் காரணம், நம்மகிட்ட தான் உருவாச்சு, எது வெளியிலேருந்து வரலைங்கிறது உண்மையாக இருக்கும். மனி எல்லாத்துக்கும் எது பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் எது வந்து மற்றவங்கள குறை சொல்கிறாங்களோ அவங்கள குறை சொல்லலையோ அதுதான் அவங்களுக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ என்னென்னா நம்ம மாறாத வரைக்கும் நம்ம நம்ம வந்துட்டு நம்ம எதையுமே மாற்றிக்க முடியாது. நம்ம மருத்துவமாக இருந்தாலும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நம்மளை மாற்றிக்கிட்டால் தான் அடிப்படையாக இருக்குமே தவிர நம்மளை மாற்றிக்காமல் நம்ம போய் அதில் சிக்கிறதை கொண்டு அது அப்படி இருக்குன்னு குறை சொல்லக்கூடாது. அது குறையுடையதாக இருக்கும், நம்ம அதை வந்து நியாயப்படுத்தவும் செய்வோம். ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த பெருமை இருக்குது. இப்போ என்னென்னா எல்லா பிரச்சனைகளும் காரணம் என்னென்னு சொன்னால் நம்ம கரங்களால் தேடிக்கிட்டு தான் நம்ம செஞ்ச ஒவ்வொருத்தரும் அதில் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா அந்த பெருமை அப்படிங்கிறத விட்டுட்டு பொறாமை அப்படிங்கிறத விட்டுட்டு என்னென்னு சொன்னால் நான் தான் இதுக்கு காரணம், என்னோட கரங்களால் தேடிக்கிட்டு தான் சொல்லி அந்த பணிவின் பக்கம் வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் அதிலிருந்து வெளியே வந்துடலாம்.